ஹலோ மாணவர்களே, வணக்கம். இன்னைக்கு நமக்காக ஒரு புதிய கெஸ்ட் வந்திருக்கார். யாருன்னு பார்க்கலாமா? அவருக்கு எல்லாரும் ஒரு ஜோரா கை தட்டுங்களா பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம், நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். சார் சார் எனக்கு ஒரு தீர்ப்பு தெரிஞ்சாகணும் சார்.
சொல்லுங்க, என்ன தீர்ப்பு சொல்லணும் சொல்லுங்க.
இப்போ என்னுடைய உயரம் 100 சென்டிமீட்டர். ஆனா இங்க பக்கம் நிக்குதே இந்த பொண்ணு, இந்த பொண்ணுடைய உயரம் 4 அடி. இப்ப நீங்க சொல்லுங்க, இதுல யாரு பெரியவங்க? நான் தானே பெரியவன்.
இல்லைங்க, சாரா தான் உயரமானவங்க.
சார் போங்க சார், உங்களுக்கு கணக்கே தெரியல.
இது எனக்கு கணக்கு தெரியலையா?
பின்ன என்ன சார், எந்த 100 அவங்களது 4 தானே
இல்லை, பார்த்தீங்கன்னா சாராவுடைய உயரம் வந்து 4 அடி, உங்களுக்கு வந்து 100 சென்டிமீட்டர். இப்போது
சார். 100 பேர் சார், 4 பேர் சார். சார்
இல்லை, 100 பெருசா 4 பெருசான்னு இங்கே கேள்வி இல்லை. இங்கே அலகுகள் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு அலகுகள் இருக்குது. உங்களுது 100 சென்டிமீட்டர், ஆனால் சாராது பார்த்தீங்கன்னா 4 அடி. இப்போது ரெண்டுமே வெவ்வேறு அலகுகள், ஆமாம் தானே?
ஆமாங்க சார்.
இப்போது இந்த 4 அடியை சென்டிமீட்டராக மாற்றலாம். மாற்ற முடியுமா? கண்டிப்பாக மாற்ற முடியும். இப்போது ஒரு அடியில் எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு அடியில் 30.48 சென்டிமீட்டர் இருக்குது.
தெரியாது சார்.
அப்போது 4 அடினா 4 பெருக்கல் 30.48. சாராவுடைய உயரம் 121.92 சென்டிமீட்டர். இப்போ உங்களுது 100 சென்டிமீட்டர். இப்போ சொல்லுங்களேன், யார் உயரமானவங்க?
சார் அது வந்து ஆமா சார்.
அவங்க தானே உயரமானவங்க. மாணவர்களே, இதனால தான் நம்ம மெட்ரிக் அளவைகள் பாடத்தை நல்லா முழுமையாக கற்றுக்கணும். கற்றுக்கலாமா? உங்களுக்கும் கற்றுக்கணும்னு ஆசை இருக்கா?
ஆமாங்க சார்.
சரி, நம்ம ஜோக்கர் சாருக்கு எல்லாரும் ஒரு பாய் சொல்லிடலாமா?
Tata, bye bye, see you.